வணக்கம், இது VNR LAW TALKIES. மகாவிஷ்ணு ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ள ஒரு பாம்பு போகுதுன்னா பொதுமக்கள் உடனே பார்த்த இடத்துல கல்லெடுத்து அடிப்பாங்க இல்லையா? அது மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு மகாவிஷ்ணு என்ற அந்த நச்சு அரவம், அந்த பாம்பு பள்ளிக்கூட மாணவர்கள் நோக்கி போதுனதும் பிச்சு எடுத்துட்டாங்க. உள்ளபடிக்கு தமிழ்நாட்டு மக்களை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்குங்க. ஐ சல்யூட். உள்ளபடிக்கு இணையத்துல நான் 2 நாளா பாக்குறேன், தமிழ்நாட்டு மக்கள் அந்த மகாவிஷ்ணுவோட பின்னணியில இருந்து முன்னணியில இருந்து அந்த அந்த வலதுசாரி நபரை அக்கு வேற அணி வேற பிச்சுட்டாங்க. சோ தமிழ்நாட்டு மக்களுக்கு முதல்ல சல்யூட். அடுத்து தமிழக கல்வித்துறை, தமிழக காவல்துறை ரெண்டுமே சரியா செயல்படும் இந்த விஷயத்துல. எதிர்கட்சிகள் குறை சொல்றாங்க, இந்த விஷயத்துல நம்ம தமிழக கல்வித்துறை குறை சொல்ல என்ன இருக்கு? இதுல வந்து ஆனா அந்த பையன் பேசக்கூடியது அந்த மகாவிஷ்ணுங்கிற ஃப்ராட், அவன் பேர் என்னன்னு தெரியல எனக்கு, என்ன பேர், அவனோட உண்மை பேர் எனக்கு தெரியல. அவன் பேரு நிக்நேம் வந்து மகாவிஷ்ணு போல. அந்த பேரு வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த நச்சு அரவம், அந்த பாம்பு வந்து என்ன பேசுதுன்னா, அந்த சங்கர் சார் அப்படிங்கிற கல்வி கண் திறந்த ஆசிரியர் அவர்தான். அவருக்கு ஒரு சல்யூட். ஏன்னா அவர்கிட்ட வந்து பேசும்போது உங்களை நீங்கள் அந்த உங்களுடைய கல்வி உயர் அதிகாரிகளை விட நீங்க பெரியவரா, DO விட பெரியவரா, CEO விட பெரியவரா அப்படின்னு அவன் கேட்கறான்னா கண்டிப்பான முறையில் கல்வித்துறை அதிகாரிகளை விசாரிக்க வேண்டும். ஏன்னா பரமசிவங்கலத்துல இருக்கிற பாம்பு பேசுற மாதிரி அவன் பேசுறான், யாரோ சொல்லிதான் உள்ள வந்திருக்கான். அவனுக்கு ஒரு அதனோட பின்னணியை காவல்துறை கண்டிப்பாக விசாரிக்க வேண்டும் என VNR LAW TALKIES கேட்டுக்கொள்கிறது. பிரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்றோம். என்னன்னா வருமுன் காக்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், இல்லம் தேடி கல்வின்னு சொல்லும் போது இல்லம் தேடி கல்வின்னா NGOக்கள், தன்னார்வலர்கள், இந்த மாதிரியான ஆட்கள் வந்து மாணவர்கிட்ட பேச அனுமதிக்கப்படுகிறார்கள். நம்ம அப்போதே எச்சரிச்சோம், இது வேண்டாம், ஒவ்வொருத்தனும் அவன் பிரச்சாரத்தை ஏற்படுத்துவான். குறிப்பா வலதுசாரி வந்து இயக்கங்கள் வந்து ஆன்லைன்ல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்ல, மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்ல. ஆனா மாணவர்கள்ட்ட போகும்போது மாணவ செல்வங்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த 11 வயசுல இருந்து 16 வயசுக்குள்ள கூடிய மாணவர்கள் யார் நம்மகிட்ட மைக்க பிடிச்சு எது பேசுறாலும் உண்மையை நம்புவாங்க. நான் வந்து நெருப்பு மலையை வரவழைப்பேன், நான் வந்து பஸ்லயோ பிளைட்லயோ போட்டேன், நான் ஒரு மந்திரம் சொன்னா நான் பறந்துருவேன் அப்படின்னு இந்த மகாவிஷ்ணு பேசுறான். முட்டாப்ப இவன் ஒரு ஆளுன்னு சொல்லி பேச வச்சுட்டு அந்த கல்வித்துறை அதிகாரிகளுக்கு நம்ம VNR LAW TALKIES வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறது. அப்ப அந்த பிள்ளை என்ன நினைக்கும்னா, அப்ப நம்மளும் பறக்கலாம், மந்திரத்தை படிச்சுட்டா நம்மளும் நெருப்பு மலைய வரவழைக்கலாம், ஆனா ஒரு மந்திரம் சொன்னா அணுகுண்டு வந்துரும். என்ன ஒரு அன்சைன்டிபிக், ஒரு அற்பத்தனமான பேச்சு, அறிவுகட்டத்தனமான பேச்சு. சோ இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம NGOக்களையோ தன்னார்வலர்களையோ சினிமா நடிகை நடிகைகள், டிவி பிரபலங்கள், யூடியூப் பிரபலங்கள், இவங்க யாரையுமே தயவு செய்து மாணவர்களிடம் அனுப்பாதீர்கள் என தமிழக கல்வித்துறை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். என்ன சொல்றோம்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு விசேஷம், ஒரு ஃபங்க்ஷன், ஒரு முக்கியமான ஒரு நாள், ஒரு குழந்தைகள் நாள், இல்ல ஒரு சயின்ஸ் டே அப்படின்னா அன்னைக்கு வந்து ஒரு ஃபெலிசிட்டேட் பண்ணணும், ஒரு வாழ்த்துறை வழங்கணும், இல்ல ஒரு சிறப்பு உரை ஆற்றணும்னா பக்கத்து அரசு பள்ளியில கூடிய தமிழம்மா, தமிழ் ஐயா, இல்ல ஒரு வரலாற்று ஆசிரியை, இங்கிலீஷ் டீச்சர், இவங்களை வந்து நீங்க இந்த பள்ளிக்கூடத்துக்கு சீஃப் கெஸ்ட் அனுப்புங்க. அந்த அரசு பள்ளிக்கூடத்துல கூட ஆசிரியர் பெருந்தைகளை இந்த பள்ளிக்கூடத்துக்கு சீஃப் கெஸ்ட் அனுப்புங்க. ஆசிரியர்கள் தாய்க்கு சமமானவர்கள். ஆசிரியர்களை தவிர வேற யார் நம்ம பள்ளி வளாகத்துக்குள்ள வராத அளவுக்கு பாத்துங்க. இந்த சினிமா பிரபலம், டிவி பிரபலம், யூடியூப் பிரபலம், தன்னார்வலர்கள், என்ஜிஓக்கள், இவர்கள் யாரையும் தயவு செய்து பள்ளி வளாகத்துக்குள் அனுமதிக்க வேண்டாம் என VNR LAW TALKIES கேட்டுக்கொள்கிறது. ஏன்னா இல்லாத பட்சத்தில் ஒரு மகாவிஷ்ணு இல்ல, ஒரு மகாவிஷ்ணுவை கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டு மக்களும் காவல்துறையும் சட்ட நடவடிக்கை எடுத்தாங்க. பிடிபடாத மகாவிஷ்ணுக்கள் எத்தனை பேர் நமக்கு தெரியுமா? சோ நம்ம திரும்பவும் சொல்றது, prevention is better than cure. இந்த தன்னார்வலர்கள், சினிமா நடிகை நடிகைகள், என்ஜிஓக்கள் யாருமே பள்ளி வளாகத்துக்குள்ள போய் மாணவர்களை நெருங்கவே விடக்கூடாது. அந்த ஒன்றை மட்டும் சரியா செஞ்சா பெருந்தலைவர் காமராஜரும் தந்தை பெரியாரும் கண்ட கனவு நினைவாகும். இன்னைக்கு எப்படி தமிழ்நாடு அமைதியா இருக்கோ, ஒரு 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 வல்லரசு மாநிலமா இருக்கோ, அதை விட பன்மடங்கு இன்னும் விஸ்வரூபம் எடுக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதனால தமிழக கல்வித்துறை இதை பரிசீலிக்கணும். இனிமேல் ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு சீஃப் கெஸ்ட்னா பக்கத்து பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆசிரியை, இந்த பள்ளிக்கூடத்துல ஒரு சீஃப் கெஸ்ட்னா இந்த பள்ளிக்கூடத்துல ஆசிரியை, அந்த அளவு ஆசிரியர்கள் மட்டும்தான், ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் அவங்க மட்டும் தான் சீஃப் கெஸ்டா இருக்கணும் என VNR LAW TALKIES வலியுறுத்துகிறது. அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.